Hi hello, welcome back to our channel. Tamil சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆன்ட்டி வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆவாங்க. அந்த மாதிரி ஃபேமஸ் ஆனவங்க தான் சங்கீதா. எதுக்கு இவங்களை ஆன்ட்டி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு காரணம் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்பவே வந்துட்டு கிளாமராக இருக்காங்கன்ட்டு. இவங்களுக்கு வயசு என்ன ஒரு 35 இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, அதான் கிடையாது. இவங்களுடைய உண்மையான வயசு 45. எனக்கே தெரியாதுங்க. நானே இப்போ தான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து பயங்கரமாக வந்துட்டு அப்படியே குழம்பிட்டேன். சரி, விக்கிபீடியாவில் போய் பார்த்தாலும் அங்கேயும் இவங்க வயசு 45 தான். இவங்களுக்கு 45 வயசாச்சு. சமீபத்தில் தான் வந்துட்டு கிங்ஸ்லியோட இவங்களுக்கு திருமணம் ஆச்சு. என்னடா இது வயசானவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறமா தான் தெரியுது இவங்களுக்கு வயசு 45, ரெடின் கிங்ஸ்லி வயசு 47 அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் மேரேஜா செகண்ட் மேரேஜாலாம் தெரியாது, பட் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜும் இவங்க கவர்ச்சியான கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துலையும் ரொம்ப கவர்ச்சியான புகைப்படங்கள்லாம் அப்லோட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு இவங்க தமிழ் சினிமாவில் அறிமுகமானதே கவர்ச்சிக்காக தான். 1-2 சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஆஃப்டர் that சினிமாவில் கவர்ச்சிக்காக தான் இவங்க பயன்படுத்தப்பட்டாங்க. இனிமேலும் கவர்ச்சி ரோலில் நடிக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். இது எல்லாத்த விட ஏன் ரொம்ப ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படத்துக்கு தேவைப்பட்டா உச்சக்கட்ட கவர்ச்சி நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெடின் கிங்ஸ்லி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட அப்ரோச் பண்ணி லவ்வை ப்ரப்போஸ் பண்ணி ஓகேவும் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இவங்களுக்கு 45 வயசா இல்லை விக்கிபீடியாவில் தான் தப்பா இருக்கா அப்படின்னு எனக்குள்ள ஒரு குழப்பமே இருக்கு. இவங்களுடைய உண்மையான டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் தயவு செஞ்சு யாராவது நம்மளுடைய கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் இப்போ எப்படி இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.